கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய பேருக்கு சவேரியாரை தெரியும், நிறைய பேருக்கு இஞ்ஞாசியாரை தெரியும். ஆனால் அலோசியஸ் கொன்சக்கா என்கின்ற ஞான பிரகாசியாரை, எங்களுடைய இயேசு சபையின் புனிதரை நீங்கள் கொண்டாடி கொண்டிருப்பதை பார்க்கின்ற போது உண்மையிலேயே மட்டில்லா மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, ஞான பிரகாசியார் அலோசியஸ் கொன்சக்கா பற்றி நான் என்ன சொல்ல வேண்டும் என்றே எனக்கு தெரியவில்லை. நீங்கள் அனைவருமே அவருடைய வாழ்க்கை வரலாறை அருமையாக கரைத்து குடித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இவர் 1568ஆம் ஆண்டு பிறந்தார் என்பது உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். இவர் 23 வயதுதான் இந்த உலகிலே வாழ்ந்தார் என்பதும் உங்களுக்கு தெரியும், தெரியும்ல? இவர் 1591ஆம் ஆண்டு இறந்தார் என்பதும் உங்களுக்கு தெரியும். இவங்க அப்பா டியூக்காக, ஒரு குறுநில மன்னனாக வாழ்ந்து வந்தார் என்பது உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும். இவங்க வீட்டிலேயே இவர்தான் அருமையான செல்லப்பிள்ளை. இவர் தன்னுடைய அப்பா பெர்னாண்டை விட மிகச் சிறப்பான ஒரு அரசராக வருவார் என்று அவர் அப்பா கனவு கண்டது உங்கள் அனைவருக்கு தெரியும். ஆனால் இவங்க அம்மா இவர் ஒரு குருவா ஆனா எப்படி இருப்பார் என்று கனவு கண்டதும் உங்களுக்கு தெரியும். இவர் 2 புனிதர்களை தன்னுடைய வாழ்நாளிலேயே கொண்டாடினார் என்பதும் உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். யார் அந்த 2 புனிதர்? இஞ்ஞாசியார் அவர் பார்க்கவே இல்லை. முதல் புனிதர் வந்து சார்ல்ஸ் புரோமியோ. சார்ல்ஸ் புரோமியோ நவம்பர் 4ஆம் தேதி அவருடைய விழாவை கொண்டாடுகின்றோம். அவரை சந்தித்தார். அவர்தான் அவருக்கு புது நன்மை வழங்குகின்றார். இறக்கின்ற போது அவருக்கு கடைசி ஆசீர் கொடுத்து அனுப்பியவர் ராபர்ட் பெலாமின் என்கின்ற இன்னொரு புனிதர். ஆக இந்த புனிதர் தன் வாழ்நாளிலேயே 2 புனிதர்களை சந்திக்கின்ற பேரு பெற்றார் என்பதும் உங்களுக்கு நன்றாக தெரியும். இவ்வளவெல்லாம் தெரிந்த பிறகு உங்களுக்கு ஞான பிரகாசியாரை பற்றி என்ன சொல்வது என்று தெரியவில்லை. பிரியமானவர்களே, நிறைய பேருக்கு இயேசு சபையினரை பிடிக்காது. ஏன் பிடிக்காது அப்படி என்றால், அந்த காலத்துல எல்லாம் நீங்கள் உன்னதங்களிலே பாடும்போது 2 முறை வணங்குவீங்க இல்லையா? ஏன் எப்போ வணங்குவீங்க? இயேசு என்கின்ற வார்த்தையை சொல்கின்ற போது, இயேசு என்கின்ற சொல்லை உச்சரிக்கின்ற போது நாம் அனைவரும் என்ன செய்வோம்? அப்படியே தலையை குனிவோம். ஆனால் மற்ற நேரத்தில் இயேசுன்னு சொல்லும்போது தலை குனிறீங்களா? அந்த காலத்தில் என்னவென்றால், நம்முடைய முஸ்லிம் சகோதரர்கள் எல்லாம் அல்லாஹ் என்று சொல்லுகின்ற போது அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அல்லாஹ் என்ற பெயரை சொல்கின்ற போது அவருக்கு துதிகள் சேர்க்கப்படுவதாக அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி தான் இயேசு என்ற பெயரை சொல்கின்ற போதெல்லாம் அந்த காலத்தில் குருக்கள் எல்லாம் தொப்பி போட்டிருப்பாங்க, ஒரு விதமான தொப்பி போட்டிருப்பாங்க. அந்த தொப்பியை கழற்றிவிட்டு என்ன செய்வார்கள் என்றால் அவர்கள் வணங்கி சொல்ல வேண்டும். அப்போ எங்களை மாதிரி இயேசு சபை குருக்கள் எல்லாம் இருக்கின்ற போது என்னை ரூஃபஸ் என்று சொல்ல மாட்டார்கள், இயேசு சபையை சார்ந்த ரூஃபஸ் என்று சொல்வார்கள். அப்போல்லாம் என்ன செய்வார்கள் என்றால் என் பேரை சொல்றதுக்கு முன்னாடி வணங்குவாங்க. இயேசு சபையை சார்ந்த ரூஃபஸ் அப்படின்னு சொல்றதுனால அவர்களுக்கு எந்த இல்லை சின்ன பாருங்க, ஃபாதர் வந்து எவ்வளோ வயசானவர், அவர் என்ன செய்வார், என் முன்னாடி வணங்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் பேச சொல்லுவாங்க. அதனால நிறைய பேருக்கு பிடிக்காது. இந்த இயேசு சபையினர் என்ன செய்கிறார்கள் என்றால், சின்ன வயதிலிருந்தே நாம் பார்க்கின்றோம், இவருக்கு 3 ஆண்டு கால பயிற்சி தான், 3 ஆண்டு கால பயிற்சி தான், 6 ஆண்டு காலம் தான் இயேசு சபை குருவாக இருக்கின்றார், துறவியாக இருக்கின்றார். ஆனால் எங்கோ பிறந்த அவரை நீங்களும் நானும் அவரை ஒரு புனிதராக ஏற்கிறோம் என்றால் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தினார் என்று கொஞ்சம் யோசித்து பார்க்கத்தான் உங்களையும் என்னையும் அழைக்கிறது. பிரியமானவர்களே, நான் ஒரு 450 கிலோமீட்டர் தள்ளி இருந்து ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னாக்கும் அந்தோணியார் திருவிழா செம்மையாக கொண்டாடணும்னு நினச்சாங்க. பக்கத்து ஊர்லெல்லாம் கொண்டாடாத மாதிரி நம்ம ஊரில் திருவிழாவை கொண்டாடணும் அப்படின்னு நினச்சாங்க. அதனால என்ன நினைத்தார்கள் என்றால், மற்ற ஊர்லலாம் 1 கிலோமீட்டருக்கு தான் சீரியல் பல்பு, இந்த பல்புலாம், டியூப் லைட்லாம். உங்கள் ஊருக்குள்ள சுற்றி பார்த்தேன், கடைசி வரைக்கும் டியூப் லைட்லாம் போட்டிருக்கீங்க, வெரி குட். ஆனால் இது 450 கிலோமீட்டர் தள்ளி இருந்த ஊர். அவங்க என்ன செய்தார்கள் என்றால் 18 கிலோமீட்டருக்கு லைட்டை போட்டு வச்சுட்டாங்க. சீரியல் பல்பெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்து பாட்டு, கேளுங்கள் தரப்படும் தட்டு அப்படின்னு இந்த சைடு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிரந்தரம் நிரந்தரம் அப்படின்னு பாட்டு. இந்த பக்கம் அந்த பக்கம் செம்ம சவுண்டு. அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்வீட்டு கடையாக இருக்குது, சிலேபி கடையாக இருக்குது, பஞ்சு மிட்டாய் கடையாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா வளையல் கடை, அந்த கடை, இந்த கடை, இந்த நம்ம ஊர்லேயும் அப்படி தான் இருக்கு போல. அதே மாதிரி இருக்கிறது. பயங்கரமான கூட்டம். சின்ன பிள்ளைலாம் ஓடி வந்து எங்கள் அப்பா சிங்கப்பூர்ல வாங்கிட்டு வந்தா சட்டையை பார்த்தியா அப்படின்னு பெருமையாக சொல்லி கொண்டிருந்தார்கள். இந்த பெண்கள் எல்லாம் இருக்காங்களே, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, அந்த காலேஜ் படிக்கிறலாம் பண்ண போனால் நேற்று வரைக்கும் சுருட்ட முடியா இருந்துச்சுங்க. இப்போ திடீர்னு பார்த்தோன்னாக்கா எல்லாம் வச்சுட்டு அயன் பாக்ஸில் வச்சு அயன் பண்ண மாதிரி, hey how is my hair straightening, how do I look yeah, oh wonderful yeah அப்படின்னு கீழே இருக்க சிவப்பு பையெல்லாம் வாயில் அப்பிக்கிட்டு, oh so so nice yeah, I am going to read the reading அப்படின்னு வந்து அவங்கள அலட்டிக்கிட்டு இருந்தாங்க.
நம்ம ஆண்டிகள் இருக்காங்களே, 40 வயசு ஆண்டிங்க, அவங்க வந்து சொன்னாங்க, இன்னைக்கு நாங்கள் வந்திருக்க சாரியை பார்த்தியா, எல்லாம் இவ்வளோ பெரிய பார்டர் வச்சிருக்க, இப்போ அந்த பார்டர் முக்கியம் இல்லை தெரியுமா, இப்போ எல்லாம் சின்ன பார்டர் சாரி தான் ரொம்ப நல்லா இருக்கும், அதுதான் ரொம்ப நல்லா இருக்கும் தெரியுமா, நீ போய் பெரிய பார்டர் வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு அவங்க ஒரு அலப்பறை பண்ணிட்டு இருந்தாங்க. திருவிழானா அப்படிதானே கொண்டாடணும் அப்படின்னு அவங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 50 வயசு, என் கணவர் புது சாரிலாம் நானே எனக்கு சொல்லிட்டார். அவர் என்ன கிஃப்ட் கொடுத்தார் தெரியுமா? மலபார் கோல்டு. மலபார் கோல்டில் கழுத்துல இருந்து கீழே முட்டுற வரைக்கும் அவ்வளோ பெரிய செயினை எனக்கு வாங்கி கொடுத்தார் தெரியுமா. அவங்க அடுத்தவங்க சொல்கிறாங்க, நான் டானிஷ்க்கு போயிருந்தேன், இந்த கோல்டுலாம் ரொம்ப ஓல்டு ஃபேஷன்யா, டைமண்ட் பிளாட்டினத்தில் டைமண்ட் போட்டுட்டு இப்படி வந்து நின்னாக்கும் நம்ம கழுத்தையே தான் பார்ப்பாங்க தெரியுமா, ஞானப்பிரகாசியரை பார்க்குறாங்களோ இல்லையோ என் கழுத்தையே பார்த்துட்டு இருப்பாங்க தெரியுமா அப்படின்னு அவங்க அழட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் வந்தால் பாட்டு கிளாஸ், உங்கள் ஊர் பாட்டு கிளாஸ்லங்க 450 கிலோமீட்டரில் அவங்க மாத்திரம் தான் பாடணும். ஆளுக்கு ஒரு மைக்கு இங்கே இல்லை, அங்கே ஆளுக்கு ஒரு மைக்கு, அங்கே ஆளுக்கு ஒரு மைக்கு, தெரியாத பாட்டை கத்தி பாடிக்கிட்டே இருக்காங்க. நான் மாத்திரம் தான் கேட்குறேன்னா நான் மாத்திரம். அந்த கீபோர்டு வாசிக்கிறவர் வேற, இவர் இல்லைங்க வேற ஊரில், சரியா? கீபோர்டு வாசிக்கிறவரை ஃபுல் சவுண்டு, பாட்டு கேட்குதோ இல்லை, இவங்க ஆண் கத்துனாக்கும் இவங்க ஆண் இவர் கத்த, அங்கேயும் பயங்கரமானது. அங்கே இருந்த சிஸ்டர்ஸ் எல்லாம் அவங்க வேற, ஏ அஞ்சலிக்கு வா, ஏ அஞ்சலிக்கு வாங்க, 4 பிள்ளைங்க தான் நிற்கணும், இல்லை 5 பிள்ளைங்க தான் நிற்கணும், கும்ப ஆரத்திக்கு வா, கும்ப ஆரத்திக்கு வா, ஏ நீங்கள் வாங்களேன், கல்யாணம் கட்டுற பிள்ளைங்க தான் வரணும் சரியா? அவங்க இங்கே ஒரு பொட்டு, இங்கே ஒரு பொட்டு, இங்கே ஒரு பொட்டு, 3 பொட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் தான் வரணும் அப்படின்னு பயங்கர ப்ரிப்பரேஷன். ஆம்பளைங்க சொல்லவா வேண்டும், இந்த ஊரில்ங்க 480 கிலோமீட்டர் சரியா? அவங்க ஃபுல் மப்பில் என்னடா திருவிழா, பச்சை கலர் எதா திருவிழா, நான் ஃப்ரிட்ஜுக்குள்ள டிங் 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 அப்படின்னு அடுக்கி வச்சிருக்கேன் பாரு, அவங்களும் திருவிழா கொண்டாடுறாங்க. சாமியார் சும்மா இருப்பாரா? உங்கள் ததையூர் சாமியார் இல்லைங்க, 450 கிலோமீட்டர் தள்ளி இருக்க சாமியார். அவர் என்ன செய்தாரோ, நான் விட்டுறான் பாருன்னு ஒரு சாமியார் 2 சாமியார் இல்லை 18 சாமியார் கூட்டிட்டு வந்துட்டார். தேரை மந்திரிக்க வராங்க. பங்க விஜி வராரு, விஜி வந்து தேரை மந்திரிக்கிறார். அந்தோணியார் பார்த்து ஜபர்லாம் படிச்சுட்டு மந்திரிப்பு செம்பு எடுத்து மந்திரிக்க போறாரு. அந்தோணியாரை காணலை. அந்தோணியார் சாமிக்கு வந்துச்சே கோபம், எல்லாம் அந்தோணியார் எங்க? சாமி எனக்கு தெரியாது சாமி, நான் ஆல்டர் பாய்ஸ் சாமி, நான் தூபம் போடுறதுதான் வேலை, ஏற்கனவே என் வாய் ஊதி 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 தீயை ஊதி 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 என் வாயெல்லாம் போயிட்டு அந்தோணியார் எங்கே இருக்காரு எனக்கு தெரியாதுன்னார். சாக்ரிஸ்டர் சாமி பூசை புஸ்தகம் எடுத்து வச்சானா அதான் என் வேலை, பூசை உடுப்பு எடுத்து வச்சானா அதான் என் வேலை, சிஸ்டரை போய் கேளுங்க அந்தோணியார் எங்கே இருக்காருன்னு. சிஸ்டர்கிட்ட போனால், ஃபாதர் உங்களுக்கு எனக்கு எப்போவுமே அன்னைக்கே நீங்கள் புஸ்தகத்தில் சைன் பண்ண மாட்டாட்டீங்க, எனக்கு செக்கு பாஸே ஆகலை, நீங்கள் தான் கரஸ்பாண்டன்ட்டு, நான் ஹெட் மிஸ்ட்ரஸ்ஸு, நான் எத்தனை முறை தான் உங்கள்கிட்ட வந்து கேட்டுகிட்டே இருக்கிறது, இதில் வேற நீங்கள் அப்படி அவங்க கத்திட்டாங்க. பாட்டு கிளாஸில் போங்க ஃபாதர், நீங்கள் வேற போன முறை எங்களால் மன்றாட்டு நாங்களாம் பாடிக்கிட்டு இருந்தோம், இப்போ வந்து வெறும் எங்களை சொல்ல மாத்திரம் சொல்லிட்டீங்க, எங்களுக்கே அந்த கடுப்பில் இருக்கீங்க, இதில் வேற அந்தோணியாரை வேற கேட்குறீங்கன்னு ஒவ்வொருத்தராக தன்னுடைய கடமையை முடிச்சுட்டாங்க. கடைசியில் பார்த்தானாக்கும் அந்தோணியார் அந்த பரனில், கோயிலுக்கு இருக்க பின்னாடியில் பரனில் பேன்னு உட்கார்ந்துருந்தார், நூலாம்பாடைக்கில்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, சில சமயம் நம்முடைய திருவிழாக்கள் எல்லாம் இப்படித்தான் மாறி வருகிறதோ என்கின்ற பயம் வருகிறது. புது சட்டை, புது சாரி, புது ட்ரெஸ் எல்லாம் முக்கியமா? முக்கியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. 9 நாள் நவநாள் கொண்டாட்டம் முக்கியமா? முக்கியம்தான். கொடி ஏற்றப்பட வேண்டுமா? முக்கியம்தான். தேர் இழுக்கணுமா? முக்கியம்தான். ஜெபமாலை சொல்ல வேண்டுமா? முக்கியம்தான். ஆனால் நாம் நம்முடைய பாதுகாவலரான புனிதரை நாம் அருமையாக பெருமைப்படுத்துகின்ற போது அவருக்கு அந்த பெருமையெல்லாம் தேவைதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஏனென்றால் அது நம்முடைய அர்ப்பணத்தின் அடிப்படை. ஆனால் இந்த ஞான பிரகாசியார் உங்களிடமிருந்து என்னை எதிர்பார்க்கிறார் என்ற கேள்வியை இந்த நாட்களில் நீங்களும் நானும் கேட்க வேண்டும். இந்த ஞான பிரகாசியார் என்கின்ற அலோசியஸ் உங்களிடம் என்னிடம் என்ன எதிர்பார்க்கிறார்? நான் வாழ்ந்த பிரகாரம் நீங்களும் நானும் வாழ்வீர்களா என்று உங்களையும் என்னையும் பார்த்து ஞான பிரகாசியார் கேட்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் வழக்கமாக என்ன கேட்போம் என்றால் திருவிழாவில் அண்ணே நல்லா இருக்கீங்களா, அக்கா நல்லா இருக்கீங்களா, சித்தி நல்லா இருக்கீங்களா, பெரியம்மா நல்லா இருக்கீங்களா, தாத்தா நல்லா இருக்கீங்களா என்று நீங்களும் நானும் கேட்போம். இனிமே அப்படி கேட்காதீங்க. நீங்க என்ன செய்ய, பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்த்து கேளுங்க, நீங்க நல்லவனாக இருக்கிறீர்களா, நீங்கள் நல்லவளாக இருக்கிறீர்களா என்று கொஞ்சம் கேட்டு பாருங்களேன். மனைவி வந்து அவங்க கணவர்கிட்ட, என்னங்க என்னங்க நீங்க நல்லவராக இருக்கீங்களா, ஏம்மா இப்போ கேட்குற, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா என்று அவர் யோசிக்க ஆரம்பிப்பார். கணவன் வந்து மனைவியை நீ நல்லவளாக இருக்கிறாங்க, இல்லைங்க கரெக்டாக தானே இருக்காங்கன்னு என்று யோசிக்க ஆரம்பிப்பார்கள். நல்லவராக நல்லவளாக நீங்களும் நானும் வாழ்கிறோமா? இந்த ஞான பிரகாசியார் காட்டுகின்ற, இந்த அலோசியஸ் காட்டுகின்ற வாழ்க்கையை எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ்ந்த இந்த அலோசியஸ் 23 ஆண்டுகளே இந்த உலகத்திலே வாழ்ந்த அலோசியஸ், அவரை போல நீங்களும் நானும் நம் குடும்பத்தினர் இருக்கிறோமா என்று கொஞ்சம் சிந்தித்து பார்க்க பிரியமானவர்களே அன்போடு உங்களை அழைக்கிறேன். இன்று நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக இங்கே கூடி வந்திருக்கிறதை பார்த்து பெருமை அடைகின்றேன். ஆனால் நீங்களும் நானும் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கின்றோம் என்று கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, அலோசியஸ் அவர்களுக்கு, அலோசியஸுக்கு எப்படிப்பட்ட ஒன்றாக இருந்தது? அவர் இயேசுவே சென்டர் போக்கஸாக வைத்திருந்தார். அவருடைய ஆசை எல்லாம் என்னவாக இருந்தது? இயேசுவை போலவே நான் வாழ வேண்டும் என்கின்றதா அவருடைய சென்டர் ஆஃப் போக்கஸா அட்டென்ஷனாக இருந்தது. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையும் எப்படி இருக்கிறது? உலகம் சார்ந்த போக்காக இருக்கிறது. நான் ஒரு முறை நான் வந்து எப்போவுமே ஹமாம் சோப் போட்டு குளிப்பேன். ஏன்னா இவன் ஃபாதர் இதெல்லாம் சொல்கிறாருன்னு நினைப்பீங்க. நான் இந்த சோப் போட்டு குளிப்பேன். திடீர்னு எனக்கு சோப்பு இல்லை என் ரூமில். பாளையங்கோட்டை, மதுரையிலேருந்து பாளையங்கோட்டைக்கு வந்தோடனே சோப்பு வாங்குறதுக்காக அங்கே இருக்கின்ற ரிலையன்ஸ் ஷாப் இருக்கு இல்லையா, ஸ்மார்ட் பஸார், அந்த ஸ்மார்ட் பஸாருக்கு போனேன். ரெக்ஸோனா வாங்குறதுக்கு எவ்வளோ ஹமாம் எவ்வளோ, 36 ரூபா 50 பைசா. நான் பாக்கெட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு நான் என்ன செய்தேன், அங்கே உள்ளே போனேன். டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்க்கு உள்ளே போனேன். உள்ளே போனோடனே சோப்பு எங்கே இருக்கும்னு கேட்க போனேன். ரெண்டு அழகான பிள்ளைங்க வந்தாங்க. வந்து வாங்க வாங்க உள்ளே வாங்க, நாங்கள் இருக்கோம் வாங்க அப்படின்னாங்க. நீங்கள் ஏமா இருக்கீங்க? இல்லை, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நாங்களாம் பைக்கில் போட்டு கொடுப்போம். இல்லைம்மா பையெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு சோப்பு தான் வாங்க வந்தேன். அப்படியா, நீங்கள் வாங்க. இல்லைம்மா அது ஹா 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 அது சொல்ல முடிக்கலை, அதுக்குள்ள என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே பார்த்தீங்கன்னாக்கும் நான் ஒரு சோப்புன்னு நினச்சி போனானாக்கும் அங்கே வச்சுருக்காங்க பாருங்கள் 50 வகையான சோப்பு. இது ஹமாம், எனக்கு வாசிக்க தெரியுமா, இது ரெக்ஸோனா, இது லக்ஸு, இது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தவங்க. இந்த சோப்பெல்லாம் சாதாரண மக்கள் தான் போடுவாங்க. அப்படியா? இந்த பாருங்க பாட்டிக் அப்படின்னு ஒரு சோப்பு இருக்குது. இது விலை 280 ரூபாய். 280 ரூபாயா? ஆமாங்க. இந்த சோப்பை போட்டிங்கன்னா உங்கள் மேனி எல்லாம் அப்படியே பளபளக்கும். நான் சட்டையெல்லாம் போட்டிருப்பேனே, மேனி எப்படிங்க தெரியும்? இல்லை இல்லைப்பா, நீங்கள் நல்லா பாருங்கள், இதை போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குன்னாங்க. சரி ஒன்றுன்னு வாங்கினேன். ஒரு சோப்பை வாங்கலான்னு போனேங்க. அப்போ வாங்கலான்னு போகும்போது அவங்க சொன்னாங்க, சார் உங்களை பார்த்தா படித்தவங்க மாதிரி இருக்குது. உடனே ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். என்னை பார்த்தா படித்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு ரொம்ப அறிவு ஜாஸ்தி சார். எனக்கு ரொம்ப அறிவு ஜாஸ்தி தான். ஆமாம் ஆமாம். நீங்கள் ஒரு சோப்பு வாங்கினா 250 ரூபா, 5 சோப்பை வாங்கினா வெறும் 1000 ரூபா தான், வாங்குங்களே. நாங்கள் 5 சோப்பு 1000 ரூபா போனாலும் 5 சோப்பு ஏன்னா எனக்கு 250 ரூபா சேவ் பண்ணுறேன்ல அப்படின்னு நான் 5 சோப்பை வாங்கி ஒரு பையில், அவங்களே கொடுத்த பையில் போட்டேன். அதுக்கப்புறம் போகும்போது சோப்பு வாங்கிட்டு திரும்பலான்னு பண்ணேன். சார் உங்களுக்கு கொஞ்சம் நரமுடி இருக்கோ? ஆமாம். நீங்கள் இந்த ஷாம்பு போட்டிங்கன்னா, கிளினிக் ஷாம்புங்கன்னா அந்த 5 ரூபா பேக்கெட் வாங்கி தாங்க நான் தலையில் போடுவேன். அப்படி போடாதீங்க, முடியெல்லாம் கொட்டிடும். ஏம்மா வயசாச்சுமா, இதுக்கப்புறம் என்னங்க நீங்கள் வாங்க, இது ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ், இதை விட அருமையானது ஒன்று இருக்குன்னு சொல்லி 1000 ரூபாய்க்கு ஒரு ஷாம்புவை காட்டினாங்க. எனக்கு சொன்னாங்க, நீங்கள் போட்டு பாருங்கள், 2 நாளில் கருத்துரும், 2 நாள் பொல பொல பொலன்னு காடு மாதிரி முடி வளர்ந்துரும். நாங்கள் நம்புனேன். நம்பி நான் என்ன செய்தேன், ஒரு ஷாம்புவை வாங்க போனேன். 1000 ரூபா ஷாம்பை அவங்க சொன்னாங்க, 3 சேர்த்து வாங்கினீங்கன்னாக்கும் உங்களுக்கு 50 ரூபா குறையும்னாங்க. 50 ரூபா குறையுது இல்லையா? அதனால் என் தலைக்கு என்னமோ 8 அடி கூந்தல் வச்சிருக்க மாதிரி நான் என்ன செய்தேன் என்றால் 3 ஷாம்புவை சேர்த்து வாங்கினேன். இப்படியா போனேன். அப்படி போகும்போது தான் சொன்னாங்க, சார் உங்களை பார்த்தனாக்கும் நீங்கள் காலேஜ் ப்ரொஃபஸர் மாதிரி இருக்கீங்க. ஐயோ எப்படி கண்டுபிடிச்சிங்க? அந்த பளபளப்பு இருக்குது சார் அப்படின்னாங்க. நீங்கள் பாடி லோஷன் தானே போடுறீங்க. அது என்னங்க பாடி லோஷன், தலைக்கு தானே இது போடுவோம். இல்லைங்க, பாடி லோஷன் போட்டிங்கன்னா இங்கே இருக்க ஸ்மெல்லு அடுத்த டிபார்ட்மெண்ட் வரைக்கும் இருக்குங்கன்னாங்க. நல்லது தான். அது ஒரு பாடி லோஷன் வேணாங்க. நான் 36 ரூபா சோப்பு வாங்க தான் போனேன். தலைக்கு இதுல இது வர்றதுக்குள்ளே இவ்வளோ வாங்கிட்டு பண்ணேன். அதுக்கப்புறம் கேட்டால் ஒன்று ஒன்றா என்னை கேட்டு நான் கடைசியில் வெளியில் வரும்போது இந்த பையன் உருவிட்டாங்க. சார் நீங்கள் இவ்வளோ பொருள் வாங்கியிருக்கீங்க, எக்ஸ்ட்ரா ஒரு பேக் வாங்குறீங்களா? ஆ தாங்கன்னு. இந்த 2 பேக் ஒத்த சோப்பை வாங்க போனேன்னா 2 பேக் நிறையா திங்ஸை வாங்கிட்டு 4400 ரூபா கொடுத்துட்டு வந்தேங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லாம் என்னை பார்த்து சிரிக்கிறீங்க. இதே மாதிரி தாங்க இந்த மீடியா சொல்வதை, இந்த நுகர்வு கலாச்சாரம் சொல்வதை எல்லாம் நாம் நம்பி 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 நம்ம வீட்டில் இருந்த சின்ன டிவி இப்போ பெரிய டிவி ஆயிட்டு. ஒரு பால் பாக்கெட்டை உள்ள வைக்கிறதுக்காக அல்லது அழுகாம மீன் இருக்கிறதுக்காக முட்டை இருக்கிறதுக்காக நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜை வாங்கினோம். இப்போ நம்முடைய பெருமையை சாற்றுவதாக டபுள் டோர் உள்ளது, இப்படி தொட்டானக்கும் பொல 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 பொலன்னு ஐஸ் வந்துடும் இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் வந்துட்டு. சாதாரண ஒரு ஃபேனில் தூங்குனா நாம இன்னைக்கு நம்ம வீட்டில் 2 டன் ஏசி வச்சாதான் நல்லா இருக்கும். அதனால ஹாலுக்கு 1, பெட்ரூமுக்கு 2, டாய்லெட்டுக்கு 3 அப்படின்னு நாம கண்ட கண்ட பொருட்களை எல்லாம் உள்ளே குவித்து குவித்து இதுதான் உலகம், இந்த உலகம் காட்டுவதுதான் உண்மை என்று சொல்லி சொல்லி நாம் வாழ்வதால் என்னவாயிற்று என்றால், இயேசு நம்முடைய வாழ்க்கையிலே முக்கியமாக இருக்க வேண்டியவர், உலகம் காட்டுகின்ற பொருட்கள் தான் முக்கியம் முக்கியம் என்று வந்துவிட்டது. ஒரு கல்யாணத்துல யாருங்க முக்கியம்? எது முக்கியம்? கல்யாணத்துல எது முக்கியம்? தாலி முக்கியமா? பார்த்தீங்களா? சார் சொல்றாரு, ஏன்னா அவருக்கு வாங்கி கொடுத்துருக்காரு, அவர் தான் வாங்கி கொடுத்துருப்பாரு. ஒரு 14 பவுன் 15 பவுன் 17 பவுன் தாலியை போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். தாலி முக்கியன்றாங்க. உங்க நாத்தனாரை கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க சாரி முக்கியங்க, RMKவில போய் அந்த 42,000 ரூபாய் புடவை எடுத்தாதான் அது முக்கியம்னு சொல்லி உங்க நாத்தனார் சொல்லுவாங்க. மாமியார் என்ன சொல்லுவாங்க, ஏய் நீ வந்து வீட்டில் வரும்போது ஒத்த காலால் உப்பை தட்டி விடணும். அது எதுக்கு தட்டி விடுறாங்க எனக்கே தெரில. உப்பை தட்டி விடணும், நீ அணையாமல் குத்து விளக்கு ஏற்றினாதான் என் வீட்டு குடும்ப குத்து விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் திருமணத்திற்கு யார் முக்கியம்? கணவனும் மனைவியும் தான் முக்கியம், ஆணும் பெண்ணும் தான் முக்கியம். ஆனா நம்முடைய திருமணங்களெல்லாம் என்ன நடக்கிறது? என்ன சாப்பாடு போட்டாங்க, எவ்வளோ மொய் வச்சாங்க, எவ்வளோ பவுன் போட்டாங்க, எவ்வளோ டப்பு கொடுத்தாங்க என்று இந்த உலகம் காட்டுவதைத்தான் நாம் முக்கியமாக வைக்கிறோம். தவிர்த்து இந்த ஆண்டவர் சொன்ன அந்த அன்பு வாழ்க்கையை நாம் தூக்கி எறிந்து விட்டோம். சரி, நம் குடும்பத்தில் தான் இப்படி என்றால் நம் அக்க பக்கத்திலோடு எப்படி வாழ்கின்றோம்? ஒரு ஊர்ல ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசன் எல்லாருக்கும் அள்ளி அள்ளி பொருளை கொடுத்தான். அப்போ ஒரு நாள் வருகின்ற போது ஒரு ஒரு துறவி அங்கே வரார். அந்த துறவி வந்த உடனே அவர் பார்த்த உடனே அரசரை புகழ்ந்து ஒரு அருமையான பாடலை பாட்டினோடனே என்ன கொடுக்கணும்னு தெரில. அப்போதான் பார்க்குறாங்க, ஒரு அழகான பெரிய கத்திரி, தங்கத்தால் ஆன கத்திரி, கத்திரிக்கோள் இருக்கு இல்லையா, கத்திரியில் அழகா டைமண்ட்ஸ் பேர்ல்ஸ் எல்லாம் வச்ச ஒன்று கொடுத்து, இது கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய் உள்ள இந்த கத்திரிக்கோலை நீங்க வைத்துக் கொள்ளுங்கள் என்று தாராளமாக கொடுத்தான். உங்களுக்கு கொடுத்தா நீங்க வாங்கிக்குவீங்களா? கட்டாயமா ஆன்னு நான் கூட வாங்கியிருப்பேன். அவர் துறவிட்ட கொடுத்த உடனே அந்த துறவி என்ன செய்தார் என்றால், எனக்கு இந்த இது வேண்டாம் அப்படின்னு தூக்கி கொடுத்துட்டார். என்னது, அரசரை அவமரியாதை செய்கிறீர்களா, என்ன இது அப்படின்னு கோவப்பட்டார். ஐயா அரசரே, நான் உங்களை அவமரியாதை செய்யவில்லை, இதை வைத்துக்கிட்டு எனக்கு சின்னதாக ஒரு ஊசி கொடுத்தா நல்லா இருக்கும். என்ன ஊசி கேட்குறீங்க? தைக்கிற ஊசியை கொடுத்தா. ஏ, தைக்கிற ஊசி வெறும் 50 பைசா கூட ஆகாது என்று சொன்னபோது அந்த ஞானி சொன்னாராம், அந்த துறவி சொன்னாராம், அரசே, நீ என்னதான் விலை மதிப்பாக இருந்தாலும் கத்திரி என்ன செய்யும்? வெட்டி விடும், பிரித்து விடும், அது தூர எறிந்து விடும், ஒன்றை ஒன்றை தூக்கி எறிந்து விடும். நான் கத்திரிக்கோளாக இருக்க ஆசைப்படவில்லை, நான் ஊசியாக உறவுகளை இணைப்பவனாக, பிரிவுகளை இணைப்பவனாகவே நான் வாழ நினைக்கிறேன். எனக்கு ஒரு ஊசியை மட்டும் தாருங்கள் என்று உலகம் காட்டுகின்ற அந்த கத்திரிக்கோலை தூக்கி எறிந்துவிட்டு ஞானியாக ஆண்டவர் காட்டுகின்ற அந்த ஊசியை பெற்றுக்கொண்டு ஒற்றுமையின் சின்னமாக வழங்குகிறான். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறோம்? மற்றவர்களை பிரித்து விட்டா அல்லது நாம் சேர்க்கிறோமா? இன்று நம்முடைய குழந்தைகள் பலருக்கு சித்தப்பானா என்னன்னு தெரியாது, பெரியம்மானா யாருன்னு தெரியாது, இவங்களே தெரியாது என்றால் அத்தை என்றால் சுத்தமாக தெரியாது, ஆண்டி என்றால் தான் தெரியும், சரியா? அத்தை என்றால் யாருன்னு தெரியாது. அதை விட கொடுமை என்னவென்றால் பாட்டி தாத்தாலாம் எங்க இருக்கான்னு கேட்டா போட்டோல இருக்காங்க. உங்க வீட்டில் இல்லையா? வீட்டில் இல்லை. எங்க பிரியமானவர்களே, நம் வீட்டில் தாத்தா பாட்டி எங்கெங்க? அவங்க அவங்க வீட்டில் இருக்காங்க. ஏங்க அவங்க வீட்டில் இருக்க நீங்க ஏன் இருக்கீங்க என்று கேட்டோம் என்றால், பிரியமானவர்களே, இன்று ஜாயிண்ட் ஃபேமிலி என்கின்ற சிஸ்டமே போய்விட்டது. கூட்டு குடும்பம் என்கின்ற சிஸ்டமே போய்விட்டது. எல்லோரும் தனித்தீவுகளாக இருக்கவே ஆசைப்படுகிறோம். நீங்கள் தனித்தீவுகளாக இருக்க ஆசைப்பட்டதால் என்ன ஆயிற்று? உங்களுடைய குழந்தைகளும் தனித்தீவாகவே இருக்க ஆசைப்படுகிறார்கள். ஆகவே தான் அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஹாலில் உட்கார்ந்து இருந்தாலும் உங்க புள்ள எங்க இருக்காங்க? உங்க பக்கத்துல உட்கார்றாங்களா? இல்லையே.
ஏன் உங்கள் குழந்தை உங்க பக்கத்தில் உட்கார மாட்டேங்கிறாங்க? ஏனென்றால் நீங்களும் நானும் அவனுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறோம், தனிமைதான் நல்லது. ஆகவே செல்போனை தூக்கி கொண்டு ஓ ரூமுக்கோ மொட்டை மாடிக்கோ போயிரு, நீ தனிமையில் இருக்கலாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, சேர்ந்திருக்க வேண்டிய குடும்பங்கள் எல்லாம் இப்போது பிரிந்து கொண்டிருக்கிறது. தாய் திருச்சபை தான் மீண்டும் மீண்டுமாக விழாக்களின் மூலமாக நம் அனைவரும் ஒன்றாக இணைந்து நாம் அனைவரும் எல்லோரும் சேர்ந்திருந்தால் எப்படி நலமாக இருக்கும், நம் வீதிகளில் எல்லாம் நம்முடைய புனிதர் நடந்து வருவாரே என்கின்ற அருமையான கருத்தை சொல்லி நம் அனைவரையும் இணைக்கின்றதுதான் இந்த திருவிழா. நீங்களும் நானும் கேட்க வேண்டிய கேள்வி என்னவென்றால், நான் ஞான பிரகாசியராக இந்த ஆண்டு ஒரு 10% வாழ முடிகிறதா? நான் உலகம் காட்டுகின்ற மாயையை விட ஆண்டவர் காட்டுகின்ற உண்மை நெறியை என்னால் கடைபிடிக்க முடியுமா? குடும்பத்திலே நான் ஒற்றுமையை பேண முடியுமா? நான் ஒரு அன்பான குடும்பமாக, ஜெபிக்கின்ற குடும்பமாக வாழ முடியுமா என்று இந்த திருப்பலியின் வழியாக இணைந்து சிந்திப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் தூய அலோசியஸ் கொன்சாக்கா வழியாக எல்லா ஆசீர்வாதங்களையும், எல்லா நலன்களையும், எல்லா வளங்களையும், தொழில் மிக சிறப்பான விதத்திலும் பணியிலும் உயர்ந்து நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என நானும் ஜெபிக்கின்றேன். எனக்காக நீங்களும் ஜெபிக்க அன்போடு ஆசிக்கின்றேன். ஆமீன்.